ஸோ மக்களே, இந்த வீடியோக்குள்ள போ முதல் விஜே பார்வதியோட, அதாவது உலக மக்கள் வைத்த பேர் பீடை. இந்த Bigg Boss சீசன் நைன்ல விஜே பார்வதி பண்ண அசிங்கங்கள், கேவலமான விடயங்கள், அருவருக்கத்தக்க செயல்கள், அதுக்கு உலக மக்கள் வைத்த பேர் பீடை பார்வதி அப்படி என்பது. அப்ப அந்த பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற நபர்களை பீடையன்ஸ் அப்படின்ற பேர்ல உலக மக்கள் அழைத்தார்கள். சோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு சொல்றது என்னன்னா, ஷோ முடிஞ்சுது, கேம் முடிஞ்சுது, ஓவர் அப்படி என்பது இல்லை. இது கேம் ஷோ இல்லை, இது ரியாலிட்டி ஷோ. அந்த ரியாலிட்டி ஷோல ஒரு பெண்ணை, ஒரு அம்மா, ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவை எட்டி உதஞ்ச ஒரு நபர், குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குற ஷோல அருவருக்கத்தக்க விடயங்கள் பண்ண ஒரு நபர், இது வரைக்கும் தமிழ் Bigg Boss வரலாற்றுல மட்டுமில்ல தமிழ் ஷோலயே ஒரு தமிழ் பொண்ணு பேசாத அத்தனை கேவலமான வார்த்தைகளை பேசின நபர், என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, என்னை வெளியில் விடுங்கள் அப்படின்ற ரீதியில பாத்ரூமுக்குள்ள போய்க்குள்ள இது வரைக்குமே தமிழ்ல மட்டுமில்ல எந்த சீசன்லயுமே Bigg Boss வந்து நாய ஒரு காரணத்துக்காக குறைக்க விட்டு ஆட்களை எழுப்பணும் என்று பண்ணதே இல்லை. ஆனா அப்படி பண்ணது என்னன்னா, விஜே பார்வதி கமருடீன் அந்த பாத்ரூமுக்குள்ள போய் அந்த பண்ண விடயத்தினால அந்த பிக் பாஸே வந்து அந்த நாயை குறைக்க வச்சாரு. அப்ப அதுக்கப்புறம் என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, என்னை வெளியில் விடுங்கள் அப்படின்னு அந்த சொன்ன நபர் இவ்வளவு பேர் பாக்குற சோழ இவ்வளவு கர்மம் பிடிச்ச அசிங்கங்களை பேசி பண்ணி, அதுவும் இல்லாமல் ஒருத்தனோட அந்த கவர் மேட்டரை பத்தி ஒரு ஒருத்தன் வந்து பேசுறான், அதை வந்து தொடர்ந்து அவனை ஊக்குவிக்கிற மாதிரி பேசி போட்டு அவன்கிட்ட இதை வாய முடுறா, இதை பேசாதடா அப்படின்னு சொல்லாம கன்னத்தை பத்தி அரைஞ்சு அரைஞ்சு போட்டு போகாம, இல்ல அந்த இடத்தை விட்டு போகாம அந்த விடயத்தை தானும் வந்து பல மணி நேரம் பேசி, அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துல Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தீபாவளி எபிசோடுக்கு உணவு கொடுக்கக்குள்ள அந்த முட்டைகளை வைத்து இரட்டை அத்த வார்த்தைகளை பேசி அப்படி ஒருத்தனோட இருந்து போட்டு அவனே பேட் டச் பண்றான் அப்படின்னு சொன்ன ஒரு நபர், அண்ணா அண்ணான்னு திவாகர சொல்லி போட்டு அண்ணன் திறந்த மேனியோட இருக்கைக்குள்ள உன் திறந்த மேனியை பார்க்கக்குள்ள ஏதோ பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு பேசின ஒரு நபர், இத்தனை பேர் பாக்குற ஷோ, குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குற ஷோல இப்படியான அருவருக்கத்தக்க விடயங்களை எந்த விதமான எண்ணங்களும் இல்லாம ஒரு ஒரு நபர் பண்ண ஒரு நபருக்கு அப்ப மானம் மரியாதை போறதை பற்றி எதுவுமே இல்லை, வெளி உலக பத்தி சிந்தனை இல்லை. இப்படி அசிங்கங்கள் பண்ண நபரை உலக மக்கள் வெளியில போ அப்படின்னு ரெட் கார்டை காட்டி துரத்தினதுக்கு அப்புறம் திருந்தாம பிஆர் டீமை வச்சு அந்த ஷோவை பத்தி Vijay Sethupathi அண்ணா அவர்களை பத்தி மற்றும் போட்டியாளர்களை பத்தி தரக்குறைவா இப்ப வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு நபர், அந்த நபர் பண்ற அசிங்கங்களை இல்ல அந்த நபரோட மேச்சூரிட்டிய வேற நபர்களோட கம்பேர் பண்ணி பேசினா ஷோ முடிஞ்சுது பேசாது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த பீடியன்ஸுக்கும் அருகதையும் இல்ல, சொல்றதுக்கு இதுவுமே இல்ல. இப்ப மட்டும் இல்ல, பத்து வருஷம் தாண்டினாலும் பிக் Bigg Boss சீசன் நைன்ல விஜே பார்வதி அப்படின்னு ஒரு நபர், அந்த பார்வதிக்கு உலக மக்கள் பீடை என்று வைத்த பேரை பத்து வருஷம் தாண்டினா கூட பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, பேச முடியும். சரியா? பீடையன்ஸ் சோற தின்றவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை, கவர தின்றவங்களுக்கு இல்ல. சரியா? ஓகே மக்களே, சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து நம்மளுடைய Aurora Sinclair மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் Aurora மேம் அவர்கள் ஒரு வண்டர்ஃபுல் ஹியூமன் Aurora மேம் அவர்கள் அவங்களுடைய இன்டர்வியூல விஜய் பார்வதிக்கு மட்டுமில்ல, விஜய் பார்வதியோட அம்மாவுக்கும் படிப்பித்த ஒரு பாடம். விஜய் பார்வதியோட அம்மா பத்தி ஏன் பேசுறான்னா, Bigg Boss ஷோக்குள்ள வந்து ஒரு நாள் இருந்தவங்க, அதுல அவங்க பேசின வார்த்தைகள், அந்த ரியாலிட்டி ஷோல அவங்க பேசின அந்த வார்த்தைகள், அப்ப அந்த மேச்சூரிட்டி லெவல், அந்த நபருக்கு இல்லாத மேச்சூரிட்டி ஒரு இருபத்தி நாலு வயது பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னுக்குள்ள கண்டிப்பா இது உலகத்துக்கு போற ஒரு பாடம். அந்த ரீதியில Aurora அவர்கள் விஜய் பார்வதிக்கும் விஜய் பார்வதியோட அம்மாவுக்கும் படிப்பித்த தரமான ஒரு பாடம். சரியா? அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அந்த பொண்ணு Aurora அவர்களோட அவ்வளவு மேச்சூரிட்டி லெவல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு டோக்கன் போது சபரிநாதன் அவர்கள் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படத்தில் அப்படின்ற ரீதியில அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. மலேசியாவிலிருந்து சபரி அவர்களுடைய வருகைக்காக எக்கச்சக்கமான விடயங்கள் நடக்குது, அதை பற்றி ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரஜின் சார் அவர்கள் பாலா சார் டைரக்ஷன்ல படம், பாலா சார் அவர்கள் பிரஜின் சார் அவர்கள் சந்திப்பு. சரிங்களா? இதை பற்றி வந்து பார்க்கலாம். ஓகே, நீங்க போடுற லைக் பல பேருக்கு இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்க முடிந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாங்க மக்களை. ஓகே, முதலாவது விடயம் நம்மளுடைய Aurora மேம் அவர்கள். சோ Aurora மேம் அவர்கள் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அவங்க வந்து இன்னொரு எட்டு மாசத்துல அவங்களுடைய படிப்புக்காக புலன் போயிடுவாங்க, நர்சிங் பண்ணணும், கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் அதுலதான் போக்கஸ் அப்படின்னு. மீதி விடயங்கள் இன்றுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணுது, எனக்கு இதற்கு முதல் ஒரு நேம் ஒன்று இருந்தது, நான் பிக் பாஸுக்குள்ள போவைக்குள்ள அந்த நேமை வச்சு போட்டியாளர்கள் ஜட்ஜ் பண்ணுவாங்களான்னு பயந்தேன், அப்படி நடக்கல, அவ்வளவு அன்பு கொடுத்தார்கள், என்னை கொண்டாடுகின்றார்கள். அப்ப நான் பிக் பாஸ்க்குள்ள போ முதல் என்ன மாதிரி இருந்திருக்கலாம், ஆனா Bigg Boss என்ன அப்படியே மாத்திட்டுது. சோ அப்ப எனக்கு ஆஃப்டர் Bigg Boss வந்து நான் சொன்னது போல நான் படிக்கணும், அதன் மூலம் என்னோட வாழ்க்கையை நடத்தணும், ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணுது பாருங்க. அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணுது பாருங்க. இருபத்தி நாலு வயசு பொண்ணுங்க. அப்ப அந்த பொண்ணு தனியை தன்னைத்தானே செதுக்குன ஒரு நபர். அப்ப அந்த பொண்ணு எவ்வளவு கிளியரா பேசுது. அதே நேரத்துல அந்த பொண்ணு இன்னொரு விடயம் சொல்லுது, எனக்காக பல உறவுகள் கிடைச்சாங்க பிக் பாஸ்ல, திவ்யா மேம் அவர்கள், சபரி அவர்கள், வினோத் அவர்கள், ஆதிரை அவர்கள், இப்படியான உறவுகள் நிறைய பேர் இப்படியான உறவுகள் கிடைச்சாங்க, வெளியில கொண்டாடுற மக்கள் வந்து கிடைச்சாங்க. அப்ப என்ன வச்சு இன்னொருத்தங்களை என்ன என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு ஒருத்த ஆதரவு கொடுத்தவங்களை வச்சு என்னுடைய செயலை வச்சோ இல்லை என்ன வச்சோ அட்டாக் பண்ண என்னால தாங்க முடியாது. சோ அப்ப நான் அவங்க சொன்னாங்க அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷனை வந்து அந்த இன்ஸ்டாகிராம்ல அதை வந்து நான் இல்லாம பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இனி அது இல்லை, ஸோ நான் என்னோட வாழ்க்கை என்னோட வாழ்க்கை பிக் பாஸ்ல மாறிட்டு அப்படின்னு அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணுது இல்ல. அந்த அந்த பொண்ணுக்கு இருக்கிற அறிவுல ஒரு பர்சன் கூட இங்க இல்ல. சரி, அந்த அந்த பிள்ளை யாரையுமே வந்து ஹேட் பண்ணல. ஆனா இங்க பார்வதி என்னெல்லாம் பண்ணிருக்குன்னா, அதாவது உண்மையிலேயே மனசாட்சி இருந்தா பார்வதி வெட்கி தலை குனியணும். Aurora அவர்களுடைய ஸ்பீச்சை பார்த்துட்டு அந்த பொண்ணு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுது. ஆனா அவ்வளவு அசிங்கங்கள், அவ்வளவு ஒரு கேவலங்கள் விஜே பார்வதி Bigg Boss ல பண்ணிச்சு. ஆனா எந்த விதமான குற்ற உணர்வுமே இல்லை. ஒரு டாஸ்க்கும் பண்ணல, வாங்கின காசு உருப்படியா எதுவுமே பண்ணல, Bigg Boss மதிக்கல. இந்த சீசனே நாரடிச்சது அப்படின்னா ஒரே ஒரு ஆளால விஜே பார்வதி. ஆனா அந்த ஒரு குற்ற உணர்வும் இல்ல, அந்த ஒரு அக்செப்டன்சியும் இல்ல. அதுக்கு பதிலா வெளியில வந்து அகைன் பிஆருக்கு கொடுத்து அந்த ஷோ வாய்ப்பு வழங்குன அந்த ஷோ இப்படி ஒரு நபருக்கு அந்த ஷோ வாய்ப்பு வழங்கியிருக்கு. அந்த ஒரு நன்றி உணர்வும் இல்ல, எதுவுமே இல்ல. வெளியில வந்து அந்த ஷோவை தாக்குறது, சேது அண்ணாவை தாக்குறது, ட்விட்டர்ல இருக்கிற நபர்கள் அவங்கள்ட்ட வந்து கொடுக்க காசை கொடுத்து பேச சொல்றது, பெரிய ரிவ்யூவரை செட் பண்றது, எவ்வளவு அசிங்கம். Aurora ma'am, hats off ma'am, சரிங்களா? அந்த பொண்ணு Bigg Boss சீசன் நைனோட டைட்டில் வின்னர் அவர்கள் வந்து Aurora அவர்களை பத்தி புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க, Aurora அவர்களுடைய மேச்சூரிட்டியை பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப ஒரு Bigg Boss ஓட ஷோட டைட்டில் வின்னர்னா பல மக்கள், பல மக்கள் என்று வரைக்குள்ள அந்த மக்கள் மக்களுக்குள்ள டாக்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, குடும்ப தலைவர்கள் தலைவிகள் இருப்பாங்க, விவசாயிகள் இருப்பாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் இருப்பாங்க. அப்ப எல்லாருமே வந்து ஒரு பொண்ணுக்கு ஓட் போடுறாங்கன்னா அந்த பொண்ணு அத்தனை பேரோட அந்த மேச்சூரிட்டிக்கு ஈக்குவலான ஒரு நபர் அப்படி என்பதான். அப்ப அந்த டைட்டில் வின்னர் திவ்யா கணேஷ் அவர்களே Aurora அவர்களோட அறிவை பற்றியும் அந்த நல்ல மனசை பற்றியும் சொல்லியிருக்காங்கன்னா தங்கப்பிள்ளை Aurora ஆல்வேஸ் கிரேட், சரிங்களா? அது அகைன் Aurora அவர்களுடைய இன்டர்வியூ நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க சொன்னது என்னன்னா, நான் படிப்புல ஃபுல்லா போக்கஸ் பண்ண போறேன், எனக்கு கிடைச்ச உறவுகளை நான் எப்போதையும் விட மாட்டேன், இந்த உறவுகள் Bigg Boss ல கிடைச்ச உறவுகள் நான் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது அப்படின்றது அந்த பொண்ணு அந்த பிள்ளை சொல்லிச்சு பாருங்க. ஒரு பக்கம் Bigg Boss Bigg Boss என்னோட வாழ்க்கையை மாத்திட்டு அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது. அப்ப அந்த அந்த ஷோக்கு அந்த பிள்ளை உண்மையா இருக்குது, ஆஹ் உள்ளுக்குள்ள பழகின உறவுகளுக்கு உண்மையா இருக்கு, தன்னை ரசித்த மக்களுக்கு உண்மையா இருக்கு, இவன் அந்த ஹேட்டர்ஸுக்கு கூட அந்த பிள்ளை மரியாதை கொடுக்குது. அந்த பிள்ளையோட கால் தூசிக்கு கூட வருமா? வருமா? வராது. ஹேட்ஸ் ஆஃப் Aurora மேம், சரிங்களா? உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணம் போல் அழகா இருக்கும், நல்லா இருங்க Aurora, சரிங்களா? மனசார வாழ்த்துறோம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சபரிநாதன் அவர்கள் வருகின்ற சில தகவல் என்ன அப்படின்னா, ஜெயிலர் டூல நம்ம சபரி அவர்களுடைய சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி கவின் அண்ணா நெல்சன் அண்ணா வேற லெவல்ல க்ளோஸ். கவின் அண்ணா சபரிநாதன் சாண்டி மாஸ்டர் அங்கேயும் வந்து கனெக்ஷன் இருக்கு. Sandy master also Jailer two தலைவர் கூட ஒர்க் பண்றாங்க அப்படி என்பது தகவல். சோ நெருப்பில்லாம புகை வராது. சபரி அவர்கள் பல சம்பவங்கள் பண்ண இருக்காங்க. அதுல முக்கியமான மெயின் சம்பவம் இதாத்தான் இருக்கும் போல இருக்கு. அடுத்து பிப்ரவரி பதினேழு மலேசியா அவருடைய ஃபேன்ஸ் மீட், அங்க அவரை கொண்டாட எக்கச்சக்கமான ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. இதுதான்டா இதுதான்டா மக்கள் கொண்டாடுகின்ற விடயம் அப்படி என்பது. ஓகே, அடுத்தது மிஸ்டர் Prajin அவர்கள்.
அவர் வந்து ரீசெண்டா நம்ம பாலா சார், டைரக்டர் பாலா அவர்களை மீட் பண்ணிருக்காங்க. Prajin is a wonderful actor, சரிங்களா? எப்பயுமே வந்து மக்களே, ஐபோனை வந்து அந்த போனோட அறிவு இல்லாதவன்கிட்ட கொடுத்தா ஐபோனை கூட அவன் சைனா போன் மாதிரி தான் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு பாவிக்க தெரியாது. அதே மாதிரி தான் எந்த பெரிய கலைஞனா இருந்தா கூட அந்த கலைஞரை எப்படி காமிக்கணும், எப்படி செதுக்கணும் தெரிஞ்சா தான் அந்த கலைஞனோட அந்த உழைப்புக்கு மரியாதை இருக்கும். அதை விஷுவல் பார்க்குற மக்களுக்கும் அது அந்த இது வரும், சரிங்களா? Prajin is a wonderful talented person. So I hopefully இப்போ அவர் நடிச்சு வர நடிக்கிற படம் ஊருக்குள் இரண்டு ஊதாரி எப்படி சிவகார்த்திகேயன் அண்ணாக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கமோ அதே போல மிஸ்டர் பிரஜின் அவர்களுக்கும் இந்த படம் கை கொடுக்கும். அதுக்கப்புறம் பெரிய பெரிய டைரக்டர் பாலா சார் போன்ற டைரக்டர்ஸ்லையும் அவர் நடிக்கணும் என்பது நம்மளுடைய வாழ்த்து. இந்த மீட்டிங் வந்து இனிமேல் அவங்கள அவங்களோட படத்துல இணைக்கிற ஒரு மீட்டிங்கா இருக்கணும் என்பதை நான் வந்து வாழ்த்துறேன், சரிங்களா? இது நல்ல விடயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சோறு மக்களே, எண்டிங்குக்கு முதல் ஒண்ணே ஒண்ணுதான், சோறு சாப்பிட்றவங்களுக்கு மரியாதை இருக்கு, சரியா? சோறுக்கு பதிலாக கவரையோ இல்ல சோறுன்றது சாமி மாதிரி அந்த சோத்தை வச்சுக்கிட்டு வேற கவரு கிவருன்னு பேசுற எந்த ஜென்மங்களுக்கும் மனுஷனா இருக்கவன் மரியாதை கொடுக்க மாட்டான் மனுஷன். நன்றி.